ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்கள் நெல்லை வேலை பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா எங்கள் அம்மா டீச்சர் அம்மாவுக்கு தான். எல்லாம் எங்கள் அம்மா டீச்சர் அம்மா கதறி கதறி அழுது வீடியோ போட்டிருக்காங்களே, ஏன் அழுதுச்சுன்னு வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நண்பர்களே. எங்கள் அம்மா டீச்சர் அம்மா எதுக்கு தெரியுமா இவ்வளோ நாள் வந்து சேனலில் வரல, யூடியூப் சேனலில்? எங்கள் அம்மாவோட சேனலை வந்து அவங்க பையன் வந்து பிரகன் வந்து தூக்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது தூக்கிட்டு மிரட்டுறாங்களே எங்கள் அம்மாவை. எங்கள் அம்மா ரொம்ப அழுது ஃபீல் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து ஒரு கோரிக்கை வைக்குது, நீ வந்து பிரகன் நீ மட்டும் உன் மனைவி எல்லாரோட வாழுதில்ல, நான் வந்து என் வீட்டுக்காரர் கூட ஏன் வாழக்கூடாது, சேர்ந்து வாழக்கூடாது, என் வீட்டுக்காரர் என் கூட பேச வைக்க வேண்டியதானே, எதுக்கு என்ன என் புருஷனை தடுக்கீங்க பேச விடாம, நீங்கள் மட்டும் சந்தோஷமா இருக்கீங்களா புரு பொண்டாட்டி பிள்ளைகளோட, நானும் என் புருஷனோட எனக்கு ஆதரவு அவர் தானே இருக்கார், அதனால் அவர் கூட சந்தோஷமா இருக்கேன், அதை விடுங்கன்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ஒரு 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 இது இறங்கியிருக்காங்க. ஏற்கனவே கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்து கோர்ட்டில் ஆர்டரில் ஜெயிச்சிட்டாங்க, வீட்டில் வந்து சரிபாதி சொத்துல சரிபாதி இருக்குன்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று, எங்கள் அம்மாவோட மிஞ்சி போனால் எங்கள் அம்மாவோட சேனலை தூக்குவீங்க, ஆனால் எங்கள் அம்மாவுக்கு இன்னொரு சேனல் இருக்குது. எங்கள் அம்மா நினச்சா இன்றைக்கி காலைல கூட ஒரே நல்ல வீடியோ போட்டு ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைப் அடித்து எங்கள் அம்மா வரலாம். எங்கள் அம்மாவுக்கு திறமை இருக்குது. எங்கள் அம்மாவோட மூஞ்ச எங்கள் ம மூஞ்ச முகத்தை வந்து அவங்களோட நண்பர்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் ஆதரவு பண்ணுறாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஆதரவாக இருக்காங்க. பிள்ளைகள் நீங்கள் இல்லாட்டேன்னா, கணவர் இல்லாட்டேன்னா எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் இருக்கோம், பிள்ளைகள் இருக்கோம், எங்கள் நண்பர்கள் ரசிகர்கள் இருக்கோம். எங்கள் அம்மாவை நாங்கள் சப்போர்ட் பண்ணி வளர்த்து விடுவோம், சரியா? எங்கள் அம்மா இப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது திடீர்னு உங்கள் வீட்டுக்குள்ள நடு வீட்டில் வந்து காலை வைப்பாங்க. எங்கள் அம்மாவுக்கு கோர்ட்டு உத்தரவு இருக்குது. அதனால் பிரகன் நீ வந்து இப்படி நான் ரெண்டு பிள்ளையை பெற்றதுக்கு வந்து இப்படி பிள்ளையை பெக்காமையே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா ஒரே அழுக. சரி என்ன சேர்ந்துடல, இனி எங்கள் அம்மாவுக்கு என்னென்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல நண்பர்களே. வரக்கூடிய வீடியோவில் தான் தெரியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. ஹாய் நண்பர்களே.